கோவை தொழிலதிபர் வீட்டில் நான்கு கோடி ரூபாய் பணம், ஏர்கன் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் தென்னிலவன். தென்னிலவன், முழு விவரங்கள்.
நிச்சயமாக, அதாவது கோவையை சேர்ந்தவர் ஃபெரோஸ் கான். இவர் பாத்தீங்கன்னா பெங்களூரில் ஒரு ஹோட்டல் ஒன்று நடத்தி வருகிறார். மேலும் இவரது நிறுவனத்திற்கு செலுத்த வேண்டிய வரியை முறையாக செலுத்தாமல் வருமான வரி ஏய்ப்பு செய்ததாக புகார் எழுந்தது. இந்த புகார் அடிப்படையில் பாத்தீங்கன்னா கோவை மற்றும் சென்னையிலிருந்து வந்த வருமான வரித்துறை அதிகாரிகள் மத்தியத்திலிருந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து சோதனை மேற்கொண்டு வராங்க. தற்போது வரை பாத்தீங்கன்னா அவரது இல்லத்திலிருந்து கணக்கில் வராத நாலு புள்ளி பத்து கோடி ரூபாய் பணம் மற்றும் ஏர்கன்னை வந்து தற்போது இங்க பறிமுதல் செஞ்சிருக்கிறாங்க. மேலும் அவரது வீடு பாத்தீங்கன்னா இங்க குனியமுத்தூர் பகுதியில் இருக்கிறது. வீட்டிலிருந்தும் பல்வேறு ஆவணங்கள் வந்து தற்போது பறிமுதல் செஞ்சிருக்கிறாங்க. ஏற்கனவே பாத்தீங்கன்னா இவர் வந்து செலுத்த வேண்டிய வரியை முறையா முறையாக செலுத்தாமல் போலியான கணக்குகளை காட்டியிருக்கிறார். மேலும் வருமான வரி ஏய்ப்பு செய்ததாக எழுந்த புகார் அடிப்படையிலேயே சென்னையிலிருந்தும் வந்த அதிகாரிகள் தொடர்ந்து சோதனை மேற்கொண்டு வந்தாங்க. இந்த சோதனை அடிப்படையில் அந்த அந்த சோதனையில் தான் பாத்தீங்கன்னா கணக்கில் வராத நாலு கோடியே பத்து லட்சம் பணம் மற்றும் ஏர்கன் வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அவரது வீட்டில் வந்து சோதனை நடைபெற்று வரக்கூடிய சூழல்ல அங்கு வந்து போலீசாரும் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு வராங்க. அதே போல பாத்தீங்கன்னா பல்வேறு ஆவணங்கள், அதாவது ஹோட்டல் சம்பந்தமாகவும் மேலும் பல ஆவணங்கள் வந்து அங்க பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறதாகவும் அந்த ஆவணங்களை குறித்தும் தற்போது வருமான வரித்துறை அதிகாரிகள் இங்க விசாரணை மேற்கொண்டு வராங்க.
விவரங்களுக்கு நன்றி தென்னிலவன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.